இதற்கு அடுத்த போட்டியாக சிதம்பராபுரம் சுபாஷ் தாழையூத்து. உங்களுக்கு முதல் அழைப்பு கொடுத்தாச்சு. சிதம்பராபுரம் சுபாஷ் தாழையூத்து முதல் அழைப்பு.
சிதம்பரம் தாழையூத்து.
அதெல்லாம் நேரம்
நாற்புறம் இளந்தோப்பு 5.
அழைப்பை ஏற்று வந்த ரெண்டு அணிகளுக்கும் நன்றி.
முதல் வெற்றி புள்ளி இளந்தோப்பு தட்டி சென்றது. இடையங்குளம் ஒரு வெற்றி புள்ளி.
1-1. அருமையான புள்ளி.
அருமையான புள்ளி.
இந்த ஆட்டத்தை தொடர்ந்து சிதம்பராபுரம் அணி வீரர்களும் சுபாஷ் ஆலயத்து அணி வீரர்களும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
Jersey 17 raid from Idaiyankulam.
சிதம்பராபுரம் அணி வீரர் சுபாஷ் ஆலயத்து அணி வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இது உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு. சிதம்பராபுரம் சுபாஷ் ஆலயத்து உங்களுக்கான இரண்டாவது அழைப்புங்க.
அருமையான நலிவங்கா 17.
அருமையான புள்ளி. தண்ணி ஒழுகுது, உறவுகள் கொஞ்சம் தூக்கி விடுங்க.
ஓரமா நிக்கிறவங்க கொஞ்சம் ஒதுங்கிக்காங்க, தண்ணி மேல போடுறாங்க குளிரும். அந்த ஓரமா நிக்கிறவங்க கொஞ்சம் ஒதுங்கிக்காங்க. ஆனா கீழே உட்கார்ந்து இருக்காங்க, கொஞ்சம் எந்திரிச்சிருங்க.
ஐயா விட்டத்தை பார்க்காதீங்க ஐயா.
தரம் அருமை.
கபடி.
Idaiyankulam 4, Elanthoppu 3.
4-3.
அருமை. ஒவ்வொரு வீரர்களும் தங்கள் திறமைகளை சிறப்பாக வெளிக்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆட்டம் சிறப்பாக உள்ளது. இந்த ஆட்டத்தை தொடர்ந்து சிதம்பராபுரம் அணி வீரர்களும் சுபாஷ் தாரேத்து அணி வீரர்களும் தங்களை தயார்படுத்தி மைதானத்தின் அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்.
Idaiyankulam 5, Elanthoppu 3. ஆட்டம் ஆரம்பம்.
நடுவர் தாமஸ் வேதான் எங்க இருந்தாலும் கிரவுண்ட் பக்கம் வரணும்.
இளந்தோப்பு மேலும் ஒரு புள்ளி.
நமது இந்த தமிழர் ஒருமைப்பாட்டு கபடி போட்டியை ஒருங்கிணைத்து நடத்தி நமது நாம் தமிழர் கட்சி உறவுகள் திரு ஆனந்தராஜ் அம்பை கிழக்கு தொகுதி தலைவர், திரு சுந்தர்ராஜ் அம்பை கிழக்கு தொகுதி இணை செயலாளர்,
4 4 4. இளந்தோப்பு 4.
திரு தா ஆண்ட்ரூ சேரை தெற்கு ஒன்றிய தலைவர், திரு கோ எட்வின் சேரை தெற்கு ஒன்றிய பொருளாளர், திரு ந தேவராஜ் சேரை தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர், திரு பி இம்மானுவேல் அம்பை தொகுதி சுற்றுச்சூழல் பாசறை செயலாளர், திரு யோ சார்லஸ் அம்பை தொகுதி இணையதள பாசறை இணை செயலாளர், திரு பர்னபாஸ் அவர்கள் அம்பை தொகுதி மாவட்ட செயலாளர், திரு செல்வம் அம்பை தொகுதி மாவட்ட தலைவர். திரு செட்ரிக் சார்லஸ் அம்பை மேற்கு தொகுதி பொறுப்பாளர். திரு ஆரோக்கிய ஜெகன் அம்பை மேற்கு தொகுதி பொறுப்பாளர். திரு பொன்ராஜ் சேரை தெற்கு ஒன்றியம். திரு ஜெனிஸ் சேரை தெற்கு ஒன்றியம். திரு சூசை நாங்குநேரி தொகுதி இணையதள பாசறை. திரு யோ ராஜேஷ் சேரை தெற்கு ஒன்றியம். அத்தனை நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும் எங்கள் பொன்னான வணக்கங்களை பாதங்களில் சமர்ப்பிக்கிறோம். நாம் தமிழர் உறவு.
Idaiyankulam 5, Elanthoppu 6.
அஞ்சாங்குளம் அணியை வழிநடத்தி கொண்டு வந்த அண்ணன் கண்ணன் அவர்களை ஒருங்கிணைப்பு குழு சார்பாக வரவேற்கிறோம்.
முதல் கோப்பைக்கான நினைவு பரிசை வழங்கிய திரு த திரவிய ராஜா அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி.
மேலும் ஒரு புள்ளி இடையன்குளம். சமநிலை 6-6. இளந்தோப்பு மேலும் ஒரு புள்ளி, 2 புள்ளிகள். இளந்தோப்பு 8, இடையன்குளம் 6. இடையன்குளம் மேலும் ஒரு புள்ளி.
மேலும் ஒரு புள்ளி இளந்தோப்பு 9.
அண்ணே, அடுத்து சுபாஷ் தாளையத்துக்கும் சிதம்பராபுரத்துக்கும் மூன்றாவது அழைப்பு. மூணாவது அழைப்பு கொடுத்தாச்சுங்க. சிதம்பராபுரம் சுபாஷ் தாளையத்து கடைசி அழைப்பு கொடுத்தாச்சு. இந்த போட்டி முடிஞ்ச உடனே நீங்க களத்துல இருக்கணும். இளந்தோப்பு 9 புள்ளிகள், இடையங்குளம் 7 புள்ளிகள்.
இளந்தோப்பு மேலும் 2 புள்ளிகள். 11 புள்ளிகளை வைத்திருக்கிறது இளந்தோப்பு. இடையன்குளம் 7. இளந்தோப்பு 12, இடையன்குளம் 8. மேலும் ஒரு புள்ளி இளந்தோப்புக்கு. 13-8. இடையன்குளம் 3 பாயிண்டுகள். 16. இளந்தோப்பு 16, இடையன்குளம் 9. 16-9.
Idaiyankulam 10, Elanthoppu 16, Idaiyankulam 10. Idaiyankulam 11.
அருமையான புள்ளி, வெற்றி, வெறித்தனமான புள்ளி.
இளந்தோப்பு 3 புள்ளிகளை பெற்று 19 புள்ளிகளாக உயர்ந்துள்ளது. இளந்தோப்பு 19, இடையன்குளம் 11.
அடுத்த போட்டி சிதம்பராபுரம் அண்ணே,
இளந்தோப்பு 19, இடையன்குளம் 11.
சிதம்பராபுரம் சுபாஷ் காலேஜ் உங்களுக்கு 3 அழைப்பு கொடுத்தாச்சு. இந்த போட்டி முடிஞ்சதுக்குள்ள நீங்க களத்துக்கு வந்துருங்க.
இறுதி அழைப்பு. இறுதி 5 நிமிட ஆட்டம்.
கடைசி 5 நிமிடங்கள்.
இறுதி 5 நிமிடம்.
இளந்தோப்பா எடையங்குளமா? டான்ஸ் ரோஸ் சரியான புள்ளி.
இளந்தோப்பு 19, இடையன்குளம் 13.
விறுவிறுப்பான ஆட்டம்.
மீண்டும் ஆட்டம் ஆரம்பம்.
சரியான புள்ளி, சரியான புள்ளி, பறக்கும் புள்ளி.
இளந்தோப்பு மீண்டும் 2 புள்ளிகள். 21, 21-13. இடையன்குளம் மேலும் ஒரு புள்ளி 14, 21-14.
இறுதி 4 நிமிட ஆட்டம்.
கடைசி 4 நிமிடம். அண்ணே இளந்தோப்பு சிதம்பராபுரம் சுபாஷ் சாலை சீக்கிராங்க உங்களுக்கான போட்டி. கடைசி 4 நிமிட போட்டி.
இளந்தோப்பு 21, Idaiyankulam 14. பரபரப்பான ஆட்டம் இறுதி நேரத்தில். இடையன்குளம் மேலும் ஒரு புள்ளி, மேலும் 2 புள்ளி, 14 16. இளந்தோப்பு 21, இடையன்குளம் 16. இறுதி 3 நிமிட ஆட்டம்.
கடைசி 3 நிமிடம்.
நடுவரின் தீர்ப்பே உறுதியானது, இறுதியானது.
வெறும் 3 நிமிட ஆட்டம் மட்டுமே.
நடுவரின் தீர்ப்பே உறுதியானது, இறுதியானது.
கபடி சரியான போட்டி. கபடி கபடி.
இடையன்குளம் மேலும் ஒரு புள்ளி. இடையன்குளம் 17, இளந்தோப்பு 21.
17-21. அடுத்த போட்டி சிதம்பராபுரம் களத்துக்கு வாங்கினேன். போட்டி முடிய போகுது. சிதம்பராபுரம் சுபாஷ் சாலைக்கு சீக்கிரம் வாங்க.
விளையாட்டை விளையாட வந்திருக்கும் அனைத்து வீரர்களும் காண வந்திருக்கும் அனைத்து மக்களுக்கும் மரக்கன்றானது இலவசமாக கொடுக்கப்பட உள்ளது. அனைவரும் எடுத்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதை எடுத்து சென்று வீட்டிலே வைத்து வளர்த்து அதன் மூலம் பயன்பெறுமாறு உங்களிடம் கேட்டுக்கொள்கிறோம்.
மரம் மண்ணின் வரம், அதை வளர்ப்பதே மனிதரம். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். பார்வையாளராக வந்திருக்கும் உறவுகள் தயவு செய்து தங்களுக்கு விருப்பமான மரங்களை தான் குழந்தையை போல வளங்க. நம்ம இந்த உலகத்துல எதையுமே
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நாம் தமிழர், நாமே தமிழர்.
ஆட்டம் ஆரம்பம்.
விறுவிறுப்பான ஆட்டம்.
இறுதி 2 நிமிட ஆட்டம். 2 நிமிட ஆட்டம்.
2 நிமிடம். சிதம்பராபுரம் களத்துக்கு வாங்க. அவர்கள் எதிர்த்து ஆடக்கூடிய சுபாஷ் தாளையத்து களத்துக்கு வாங்க.
இளந்தோப்பு 22, Idaiyankulam 17.
22-17. அருமையான புள்ளி, அருமையான புள்ளி.
இளந்தோப்பு மேலும் ஒரு புள்ளிகளை பெற்று 23 ஆகிறது. Idaiyankulam 17. Elanthoppu 23, Idaiyankulam 17.
மரக்கன்றானது இலவசமாக கொடுக்கப்படுகிறது. அனைவரும் பெற்று செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. அண்ணன் ஆண்ட்ரூஸ் அவர்கள் ஹோட்டலில் வேலை பார்க்கும் அனைவர்களும் இலவசமாக மரக்கன்றுகள் பெற்று செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
இறுதி 1 நிமிட ஆட்டம்.
அண்ணன் ஆண்ட்ரூஸ் அவர்கள்
1 நிமிட ஆட்டம்.
கடைசி ஒரு நிமிஷம்.
ஹோட்டலில் வேலை செய்யும் அனைவர்களும்.
களத்துக்கு வாங்க. சிதம்பராபுரம்
இடையன்குளம் மேலும் ஒரு புள்ளி பெற்று 18.
தாழையூத்து 18
இளந்தோப்பு 23, Idaiyankulam 18.
20 23-18. சிதம்பராபுரம் தாழையூத்து சீக்கிரம் வாங்க.